Hello friends, welcome back to Sahana Kitchen. இன்றைக்கி சஹானா கிச்சனில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பீட்ரூட் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமாங்க.
பீட்ரூட் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். பீட்ரூட் வந்து இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலந்தழை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து ஒரு 2 கொத்து எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பொருட்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். பீட்ரூட் வந்து போட்டுக்கோங்க. அதுலேயே வந்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலந்தழை, கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூள். குழந்தைங்களுக்கு தரதாக இருந்தால் வரமிளகாத்தூள் வந்து ஆட் பண்ண வேண்டியதில்லை. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குமே வந்து பீட்ரூட் வந்து சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து சாப்பிடுவாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த காரமெல்லாம் வந்து அந்த காயில் இறங்கணும். நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா வந்து காயிலேயே வந்து தண்ணி இருக்குது. கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, போண்டா மாதிரி ஆயிரும். நம்ம வந்து பக்கோடா தான் மேக் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க. வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாத வந்து பீட்ரூட் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வர மாதிரி வந்து எடுத்துக்கணும். ஆயில் வந்து வடிச்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்பவுமே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக மொறுமொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது ரொம்ப மொறுமொறுன்னு பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
சஹானா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.